தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஓராண்டு காலம்தான் இருக்கக்கூடிய இச்சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ramadas தலைமையிலான ஒரு குழுவும் anbumani ramadas தலைமையிலான ஒரு பிரிவினரும் தொடர்ந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கொண்டே செல்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இனிவரும் காலங்கள்தான் மிக முக்கியமான காலங்களாகும். ஏனென்று சொன்னால் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு நாட்கள் நெருங்கிக் கொண்டே செல்லக்கூடிய நிலையில் இந்த கட்சியினுடைய கட்டுக்கோப்பும் ஒருமித்த கருத்தும் மிக அவசியமாகும். கட்சி ஒன்றாக ஒருமித்த கருத்தோடு மிகவும் பலமாக இருந்தால்தான் நாம் மற்ற கட்சியிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் பொழுது அதிக எண்ணிக்கையிலான இடங்களை நாம் கேட்டு பெற முடியும். கட்சியில் இதே நிலை நீடித்து கொண்டிருந்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் குறைந்த எண்ணிக்கையிலான இடங்களை மட்டுமே கூட்டணி கட்சிகளிலிருந்து பெற முடியும். கட்சிக்குள் நிலவும் இந்த பிரச்சனைகள் அடிமட்ட தொண்டர்களுக்கு மிகவும் மன வலிமையை ஏற்படுத்தியதாக சொல்கிறார்கள். வட தமிழகத்தில் மிகவும் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கி கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியாகும். திமுகவும் அதிமுகவும் வட தமிழகத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைந்தால்தான் அதிகமான இடங்களிலே வட தமிழகத்தை பொறுத்தவரை பெற முடியும். நீங்கள் இவ்வாறு செய்வதால் உங்களுடைய நிரந்தர எதிரியான இருக்கக்கூடிய கட்சிகள் மிகுந்த சந்தோஷத்திலே இன்றைக்கு இருப்பார்கள். ஆகவே அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நீங்கள் இருக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் மருத்துவர் ஐயா ramadas அவர்கள் தலைமையிலே நடைபெற்றது. இதிலே அவரது மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதி அவர்கள் கலந்து கொண்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார்கள். இந்த செயற்குழு கூட்டத்திலே கூட்டணி பற்றி முடிவெடுப்பதற்கு ஐயா அவர்களுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மருத்துவர் ஐயா அவருடைய தலைவர் பொறுப்பு இந்த செயற்குழு கூட்டம் அங்கீகரிக்கிறது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் நீங்கள் இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிக இடங்களிலே நீங்கள் வெற்றி பெற முடியும். மருத்துவர் சின்ன ஐயா anbumani ramadas அவர்களுக்கும் இளைஞர்கள் மத்தியிலே அதிக செல்வாக்கு இருக்கிறது. அவரையும் நீங்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஆகவே இணைந்து செயல்பட்டு அதிகமான இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.